சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வில்வ ஓடை பத்தி. விபூதியை தினமும் நம்மளோட நெற்றியில பூசிக்கிட்டாலே போதும், இந்த உலகத்துல நம்மள யாராலையுமே வெல்ல முடியாது. சிவபெருமானோட அம்சம் பொருந்திய இந்த திருநீரை யார் தன்னோட நெற்றியில பூசிக்கிட்டாலும் சரி, அவங்களோட மனம் தெளிவு பெறும்ன்றதுல துளி அளவும் சந்தேகமே கிடையாது. நம்மளோட வீட்டுல இருக்கிற குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் வெளியில போறப்போ முதல்ல கேட்கக்கூடிய கேள்வி நெத்தியில திருநீர் பூசிக்கிட்டியா அப்படின்னு தான். அந்த அளவுக்கு நெத்தியில திருநீரை பூசிக்கிற நம்பிக்கை நம்ம கிட்ட இன்னைக்கும் இருந்துட்டு தான் வருது. இந்த திருநீரை நெற்றியில பூசிட்டோம்னா எந்த ஒரு தீய சக்தியும் நம்மளை அண்டாதுன்றது நம்மளோட அனுபவ முறையில இருந்தே வருது. இது முற்றிலும் ஆன்மீக ரீதியான உண்மையும் கூட. சிவபக்தர்களுக்கு இந்த உண்மை தெரிஞ்சது தானே. தினமும் நம்ம பூசிக்கிற இந்த திருநீரை மேலும் பல மடங்கு சக்தி வாய்ந்த திருநீரா மாத்துறதுக்கு நான் சொல்றபடி செய்யுங்க. இது செய்யறதுனால சிவனோட அம்சம் மேலும் அதிகரிக்கும். சிவபெருமானுக்கே உரியதுதான் இந்த வில்வ மரம். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதே மரத்துல இருக்கிறது தான் இந்த வில்வ காயும். அந்த வில்வக்காயை எடுத்து ரெண்டா உடைச்சு அதுக்கு உள்ள இருக்கிற விதையை நீக்கிட்டு வில்வக்காய் ஓட்டை திருவோடு போல தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. வில்வக்காயோட ஓடு காஞ்சதுக்கு அப்புறமா முதல்ல 2 வில்வ இலைகளை போடுங்க. அதுக்கு மேல திருநீரை நிரப்பிடுங்க. முடிஞ்சா அந்த திருநீருக்கு மேலையும் 2 வில்வ இலைகளை போடுங்க. இதுக்கப்புறமா உங்க வீட்டு பூஜை அறையில இதை வச்சிருங்க. அவ்வளவுதான். தினமும் வீட்டுல இருந்து வெளியே கிளம்புறப்போ இந்த திருநீரை எடுத்து நெத்தியில பூசிக்கோங்க. சிவனை மனசார வேண்டிக்கோங்க. நீங்க நினைச்ச காரியம் வெற்றி அடையணும் அப்படின்னு இந்த திருநீரை எடுத்து பூசிக்கிட்டாலே போதும். வரக்கூடிய தடைகளும் தடங்கல்களும் கண்ணுக்கே தெரியாம காணாம போகுன்றதுல துளியளவும் சந்தேகமே இல்லை. இந்த பிரசாதம் உங்களுக்கு சிவபெருமான் கையில இருந்து பெறப்பட்ட பிரசாதத்துக்கு சமம்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு மகிமை வாய்ந்ததுதான் இந்த வில்வக்காய் ஓட்டுல கிடைக்கிற இந்த திருநீரு. தினமும் இந்த திருநீரை நெற்றியில பூசிக்கிட்டாலே போதும், தீய சக்திகள் அண்டாது, துர் தேவதைகள் எல்லாம் விலகி ஓடிடும். உங்களோட வேலையை தொடங்கி பாருங்க, நிச்சயமா நல்லது மட்டுமே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி.